வணக்கம், என் பேர் ஜனனி. நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையில் ஒரு ஆள் இருக்காங்க. அது வந்து நரி. ஒரு ஃபஸ்ட்டு வந்து நரி வந்து திராட்சை பழமை பார்த்தா, அதனால நரிக்கு வந்து திராட்சை பழமை சாப்பிட்ற போல இருந்துச்சு. அதனால நரி வந்து குதிச்சு குதிச்சு திராட்சை பழமை ட்ரை பண்ணி எடுக்க ட்ரை பண்ண. ஆனால் அதுக்கு நரிக்கு முடியல. அதனால நரி சொல்லிச்சு, இந்த திராட்சை பழம் வந்து புளிப்பாக இருக்கும், நம்ம வந்து இன்னைக்கு நமக்கு இது வேண்டாம், நம்ம வந்து நடந்துட்டு இருக்கும்போது வேற திராட்சை பழமும் பார்க்கலாம். அதனால நரி வந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கல் பார்த்தா, அந்த கல்லில் ஏறி திராட்சை பழமை சாப்பிட்டுச்சு. ஆனால் நரி சொல்லுச்சு, அந்த திராட்சை பழம் வந்து புளிப்பாக இருக்கு அண்ட் ஸ்வீட்டாக இருக்கு, ஆனால் நான் வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது, நீங்களும் கிவ் அப் பண்ணாமல் இருக்கணும். பாய்.